ஹிருணிகா பிணையில் விடுதலை செய்யப்பட வேண்டும். 3 பிள்ளைகளின் தாய் ஹிருணிகா பிரேமச்சந்திர பெண் ஆளுமை மிக்க ஒரு அரசியல்வாதி. அவர் வெளியில் இருப்பது நல்லதென்ற அடிப்படையில் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். ஹிருணிகா பிரேமச்சந்திர ஆட்கடத்தல் வழக்கின் குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட ஒருவர். நடிகை பியூமி ஹன்சமாலினி சொத்து குவிப்பு குற்றச்சாட்டை மட்டுமே எதிர்கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் கைது செய்யப்பட வேண்டும், சிறையில் அடைக்கப்பட வேண்டும் போன்ற கருத்துக்களுடன் அவர் மீதான தனிப்பட்ட விமர்சனங்களும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. பெண் சமூக ஊடக வலைதளங்களில் பேசுபவர்களே அவருடைய தனியுரிமை பற்றியெல்லாம் அதிகளவு பேசுகின்றார்கள். உண்மையில் இலங்கையில் சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு எதிராக குற்றங்கள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவர் தண்டனை பெற வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்களா? தங்களுடைய விருப்பத்துக்குரியவர்கள் குற்றங்களில் இருந்து தண்டனை பெறாமல் விலக்களிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார்களா? இதனுடைய போக்குதான் ஒவ்வொருத்தரும் தாங்கள் விரும்புகின்ற மாதிரி குற்றங்களில் ஈடுபடுவதற்கும் இந்த குற்றங்களை செய்தும் தண்டனைகளிலிருந்து விலக்கப்படுவதை உறுதி செய்ய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொருத்தரும் முயற்சிக்கின்றார்களா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. ஹிருணிகா பிரேமச்சந்திர 2015ஆம் ஆண்டு டிஃபெண்டர் வாகனத்தினூடாக தன்னுடைய பாதுகாவலர் மூலம் ஒருவரை ஆட்கடத்தி அவர் மீது சித்திரவதைகள் மேற்கொண்டதான குற்றச்சாட்டில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றார். 3 வருட கடூழிய சிறை தண்டனை அவருக்கு தீர்ப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. எனினும் அவர் ஒரு திறமை மிக்க அரசியல்வாதி, ஒரு பெண் ஆளுமையான அரசியல்வாதி, 3 பிள்ளைகளின் தாய், எதிர்காலத்தின் ஒரு நட்சத்திர அரசியல்வாதியாக வர இருப்பவர் என்ற அடிப்படைகள் எல்லாம் குறிப்பிடப்பட்டு அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கருத்து சிலர் முன்வைக்கின்றார்கள். ஹிருணிகா பிரேமச்சந்திரவை ஒரு பெண்ணாகவும் அந்த காரணத்திற்காக அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற நிலைமைகளை எல்லாம் வெளிப்படுத்துகின்றார்கள். இதே குற்றச்சாட்டில் ராயபக்ஷ தரப்பில் இருந்து ஒருவர் சென்றிருந்தால் ஆட்கடத்துவது என்பது எந்த அளவு தூரம் ஒரு பெரிய குற்றம், அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டில் நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கின்ற பொழுது அவர்களுக்கும் அவரை சுற்றி இருக்கின்றவர்கள் மீது எவ்வளவு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஹிருணிகா பிரேமச்சந்திர விடயத்தில் அவ்வாறு செயற்படவில்லை. ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்று நீதிமன்றம் கூறுகின்ற பொழுதும் அவர் மீது ஒரு சொஃப்ட் கார்னர் ரீதியில் தான் பார்க்கப்படுகின்றார். அதே நேரம் அதிகளவான சொத்துக்களை குவித்திருக்கின்றார், இது யாரோ அரசியல்வாதியினுடைய பினாமியாக இவர் செயற்படுகின்றார் போன்ற ரீதியில் நடிகை பியூமி ஹன்சமாலி மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதன் பின்னர் அவர் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விசாரணைகளின் பொழுது அவர் தான் ஒரு கிரீம் கொம்பனியை நடத்துவதாகவும் அந்த கிரீம் கம்பெனி மூலம் கிடைக்கின்ற வருமானத்தை தான் தன்னுடைய வாழ்க்கையை நடாத்துவதாகவும் அதற்குரிய சட்டபூர்வமான ஆவணங்கள் இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். எனினும் அவர் மீதான குற்றச்சாட்டில் பாதாள உலக குழுவினருடைய பணம் தொடர்பட்டிருப்பதாக புதிய ஒரு செய்தி இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. அதே நேரம் அவர் ஒரு புதிய ஜெட் விமானத்தை கொள்வனவு செய்ய இருக்கின்றார் போன்ற ஒரு புதிய செய்தியும் வெளியாகின்றது சமூக வலைதளங்களில். அதனுடைய உண்மைத்தன்மைகள் தொடர்பில் கேள்விகள் உண்டு. எனினும் PiumiHansamali கைது செய்யப்பட வேண்டும், அவர் சிறை தண்டனையை அனுபவிக்கப்பட வேண்டும், அவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. அவர் ஒரு நடிகை, ஒரு மாடல், அதனை கடந்து அரசியல் ரீதியில் செயற்பட்ட ஒருவர் அல்ல. ஆனால் அவர் மீது வன்மத்தை காக்கின்ற சமூகம் நேரடியாக குற்றவியல் குற்றம், அதுவும் ஒருவரை கடத்தி தன்னுடைய பாதுகாவலர்களை வைத்து கடத்தி அவர் மீது சித்திரவதைகளை மேற்கொண்ட காரணமாக நீதிமன்றம் குற்றவாளியாக இனங்கண்ட ஹிருணிகா பிரேமச்சந்திரன் மீது ஒரு சொஃப்ட் கோனரும் PiumiHansamali என்ற நடிகை மீது வன்மத்தையும் இந்த சமூகம் காக்கின்றது. ஒருவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருக்கின்றார், ஒருவர் மீது குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஹிருணிகா பிரேமச்சந்திர 3 பிள்ளைகளின் தாய், PiumiHansamali ஒரு பிள்ளையின் தாய். ஆகவே இந்த இடத்தில் சமூகம் குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றதா, அல்லது குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க வேண்டும், எங்களுக்கு விரும்பாதவர்கள் மீது தண்டனை வழங்க வேண்டும் என்பது இந்த சமூகத்தின் கருத்தாக இருக்கின்றதா? ஒருதரை ஆட்கடத்தி அவர் மீது சித்திரவதைகளை மேற்கொள்வது என்பது எவ்வளவு பாரிய குற்றம். அந்த குற்றச்சாட்டில் இருப்பவர் மீது ஒரு சொற்கோணர் இருப்பது என்பது இந்த சமூகத்துக்கு நல்லதுதானா? அவர் ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற பொழுது சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் அவர் தன்னிச்சையாக அந்த குற்றத்தை நீதிமன்றத்தை அல்லது சட்ட நடவடிக்கைகளுக்கு புறம்பாக கட்ட பஞ்சாயத்து செய்ய நிலைமை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா? இந்த சமூகம் அதனை ஏற்றுக்கொள்ளுது என்றால் குற்றங்களை ஊக்குவிக்கின்றதா? PiumiHansamali மீதான குற்றச்சாட்டு என்பது இதுவரை நிரூபிக்கப்படாத ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் மீதான குற்றச்சாட்டு என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. இது பணத்துடன் தொடர்புபட்ட ஒரு குற்றச்சாட்டு, பொருளாதாரம் சார்ந்த ஒரு நிலைமை அல்லது யாருடைய பணத்தையும் பினாமியாக இருக்கின்றாரா என்ற குற்றச்சாட்டு. அதில் அவர் தன்னுடைய வாழ்க்கைக்காக அந்த குற்றச்சாட்டை மேற்கொண்டாலும் அந்த குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டாலும் அவர் ஒரு நலன் சார்ந்து மேற்கொண்ட விடயம். இது ஒரு குற்றவியல், நேரடியாக ஒருவரை தாக்குகின்ற செயற்பாடுடன் தொடர்பட்ட விடயம். இந்த சமூகம் எவ்வாறான நிலைமையில் ஆக்களை கணிக்கின்றது, எவ்வாறான நிலைமையில் இருந்து ஒரு விடயத்தை அணுகின்றது? உண்மையில் இந்த நாட்டின் சட்ட ஒழுங்கு தொடர்பில் தான் எல்லோருடைய கரிசனையும் இருக்கின்றதா, அல்லது குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்காக மட்டும் சட்டங்கள் நடக்கின்ற சம்பவங்களை எல்லாம் கூறி தங்களை நியாயப்படுத்த முனைகின்றார்களா? பெண் யூடியூபர்ஸ் கூட நடிகையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடன் தொடர்பு, இவருடன் தொடர்பு போன்ற விடயங்களை எல்லாம் கூறித்தான் அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கையும் வெளிப்படுத்துகின்றார் என்றால் எந்த அளவு தூரம் இந்த செயற்பாடுகள் நியாயப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.